அனைவருக்கும் வணக்கம். முருகன் பாடல். மருதமல சத்தியமாவும் அறுபடையோ சண்முகா, அறுபடையோ சண்முகா, எங்கள் நெஞ்சுக்குள்ளதா சண்முகா. தங்கரதம் ஏறி வந்து நீ எட்டிப்பாறையா சண்முகா, எட்டிப்பாறையா சண்முகா, நெஞ்சை தொட்டு செல்லையா சண்முகா. மருதமல சத்தியமாவும் அறுபடையோ சண்முகா, அறுபடையோ சண்முகா, எங்க நெஞ்சுக்குள்ளதா சண்முகா. தங்கரதம் ஏறி வந்து நீ எட்டிப்பாறையா சண்முகா, எட்டிப்பாறையா சண்முகா, நெஞ்சை தொட்டு செல்லையா சண்முகா. ஆதிசிவன் மேல சத்தியமா, அந்த ஆனமுகன் மேல சத்தியமா, ஆறுமுகம் மேல சத்தியமா, அந்த ஞான பழம் மேல சத்தியமா, ஒத்த மனசுல மொத்த உசுருல குடி இருக்கிற சண்முகா, குடி இருக்கிற சண்முகா, ஆறுமுகனே சண்முகா, நெஞ்சுக்குள்ளதானே சண்முகா. செவ்வடி வேலா சரவண பவா ஆறெழுத்துமே சரணம், ஆறெழுத்துமே சரணம், ஆறுமுகனே சரணம். மருதமல சத்தியமாவும் ஆறு படையோ சண்முகா, ஆறு படையோ சண்முகா, எங்கள் நெஞ்சுக்குள்ளதா சண்முகா. தங்கரதம் ஏறி வந்து நீ எட்டிப்பாறையா சண்முகா, எட்டிப்பாறையா சண்முகா, நெஞ்சை தொட்டு செல்லையா சண்முகா. திருத்தணி வீட்டுக்குள்ளே ஒரு தீபம் தெரியுதே சண்முகா, தீபம் தெரியுதே சண்முகா, உன் பாதம் தெரியுதே சண்முகா. அரோகரா கோஷத்திலே உன் முகம் சிரிக்குதே சண்முகா, உன் முகம் சிரிக்குதே சண்முகா, ஆறுமுகம் சிரிக்குதே சண்முகா. திருத்தணி வீட்டுக்குள்ளே ஒரு தீபம் எரியுதே சண்முகா, ஒரு தீபம் தெரியுதே சண்முகா, உன் பாதம் தெரியுதே சண்முகா. அரோகரா கோஷத்திலே உன் முகம் சிரிக்குமே சண்முகா, உன் முகம் சிரிக்குமே சண்முகா, ஆறுமுகம் சிரிக்குமே சண்முகா. உக்கிர நாளிலும் சண்முகா, நல்ல உற்சவ நாளிலும் சண்முகா, நாளும் கிழமையும் சண்முகா, ஒரு உண்மைய சொல்லவா சண்முகா. ஆறு படையிலும் ஆறு காலத்திலும் பூஜை நடக்குமே சண்முகா, பூஜை நடக்குமே சண்முகா, நல்ல பூஜை நடக்குமே சண்முகா. மருதமல சத்தியமாவும் ஆறு படையோ சண்முகா, ஆறு படையோ சண்முகா. நன்றி, வணக்கம்.